நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள விஜயராமலிங்கம் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். தென்னாட்டுக்காரவங்களுக்கு அரிசியும் வடநாட்டவர்க்கு கோதுமையும் தான் முதன்மையான உணவு தானியங்கள். இன்றும் உலகளவில் அதிகமானோருக்கு அரிசி தான் முக்கிய உணவு தானியமாக இருக்கு. நமது வாழ்க்கை முறை, தட்பவெப்பம், பருவகாலம் போன்றவற்றுக்கு ஏற்ற உணவு வகைகள் அந்த காலத்தில் புழக்கத்தில் இருந்தது. இடையில நாம் மறந்துட்டு அரிசியை மட்டுமே நமது உணவு தானியம்னு ஏற்றுக்கிட்டோம். அது சரியா தவறான்னு விவாதிக்கிற நேரம் இல்லை இது. அந்த காலத்துலலாம் தினமும் உணவுல அரிசியை காட்டிலும் சிறுதானியங்களை சேர்த்துக்கொள்வது அதிகமாக தான் இருந்தது. 20-30 ஆண்டுகளுக்கு முன்னால கிராமங்களில் அரிசி சோறுங்கிறது அரிதான ஒன்றா தான் இருந்தது. வீட்டில் ஏதாவது விசேஷம், பண்டிகை, விழா, விருந்தினர்கள் வருகை அல்லது விரத காலங்களில் தான் அரிசி சோறு சாப்பிட்டோம். தினமும் அரிசி சோறுங்கிறது வசதி படைத்தவர்கள் மட்டுமே சாப்பிடுவாங்க என்ற காலம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடுச்சு. விஜயராமலிங்கம் சார், சர்க்கரை வியாதி, நீரிழிவு நோய் என்பது இப்போ ஒரு 10-15 ஆண்டு காலமாக தான் அதிகம் பேருக்கு வர ஆரம்பிச்சிடுச்சு. கேழ்வரகு, கம்பு, தினை, சாமை, வரகு, சோளம், குதிரைவாலி போன்ற சிறுதானிய பயிர்கள் இன்னைக்கு மறந்தே போச்சு. இன்றைய இளைய சமுதாயத்தினருக்கு இந்த பெயர்களே தெரியல. சிறுதானியங்கள் பயன்பாடு இல்லாததுனால சாகுபடியும் சுருங்கி போச்சு. விளைவு, வியாதியஸ்தர்கள் எண்ணிக்கை அதிகமாயிடுச்சு. மக்களின் உணவு முறையில் ஏற்பட்ட மாற்றம், உடற்பயிற்சியின்மை இவை காரணமா வியாதிகள் அதிகமாயிடுச்சு. சின்ன வயசுள்ளவர்கள் கூட நோய் தாக்கத்துக்கு ஆளாகிறாங்க. உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாம போயிடுச்சு. நம்ம நாடு தான் நீரிழிவு நோய்க்கு உலகின் தலைநகரா விளங்குது. தமிழ்நாட்டில் 10 பேர்ல ஒருத்தருக்கு இந்த நீரிழிவு நோய் இருக்குன்னு ஒரு புள்ளி விவரம். கண்கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னு ஒரு பொன்மொழி கிராமத்தில் சொல்லப்படுவதுண்டு. சூரியனை பார்த்தால் கண்ணுக்கு தேவையான வைட்டமின் ஏ சத்து கிடைக்கும். அதனால தான் காலங்காத்தால ஏரி, குளம், ஆற்றுல குளிச்சுட்டு இளம் வெயில அப்படியே நம்ம கண்ணில் பார்த்து சத்தை கிரகிக்கணும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதெல்லாம் இன்னைக்கு மறந்து போச்சே. பிறந்த குழந்தைகளை கொஞ்ச நேரம் காலை இளம் வெயில்ல வச்சிருந்துட்டு தூக்கிட்டு போற வயதான பெண்மணிகள் கிராமத்தில், ஏன் நகர்ப்புறத்துலையும் இருக்கிறாங்களே.
எல்லா வேலைகள்லையும் செயல்கள்லையும் காரணங்கள் இருந்தது. பழையன கழிதல் புதியன புகுதல்னு சொல்லிட்டு நல்லதையெல்லாம் கழிச்சு கட்டிக்கிட்டு இருக்கிறோம், தீயனவற்றையெல்லாம் உட்புகுத்திக்கிட்டு இருக்கிறோம். விஜயராமலிங்கம் சார், இப்போ நமது தமிழக அரசே சிறுதானியங்கள், பருத்தி ஆடைகள், சிகைக்காய் போன்றவற்றை பயன்படுத்தணும்னு வலியுறுத்தி சொல்லிக்கிட்டு இருக்கு. சிறுதானியங்கள் சாகுபடியை ஊக்குவிக்க ஆரம்பிச்சிருக்கு. வேளாண்மை பல்கலைக்கழகம், வேளாண்மை அறிவியல் நிலையங்கள் விவசாயிகளுக்கு இந்த பணியில உறுதுணையா இருக்கு. பயன்படுத்தி பலன் பெறுவோம், பழச மறக்காம இருப்போம். வேண்டுகோள் விடுப்பது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.